ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம அநேக நேரம் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிறோம், நிறைய பிரசங்கங்கள் கேட்கிறோம். திருச்சபை போகிறவர்களாக இருந்தால் புதன்கிழமை வேத பாடம், செவ்வாய்க்கிழமை பெண்கள் ஜெபம், வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபம், சனிக்கிழமை காத்திருப்பு ஜெபம், சிறுவர்களுக்கு வேத பாடம், வாலிபர் கூட்டம், நிறைய வார்த்தைகளை கேட்கிறோம். சிலர் நல்லா இருக்குன்னு சொல்கிறோம், கீழ்ப்படுகிறோமா? ஆண்டவர் வசனத்துக்கு நடுங்குகிறவர் தானே நோக்கி பார்ப்பார். வாசிக்க கேட்கலாம்.
உபாகமம் இருபத்தி ஆறு பதினேழு.
ஆமென்.
அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிவேன் என்றும்
அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிவேன் என்றும்
நீ இன்று அவருக்கு வாக்கு கொடுத்தாய்.
வாக்கு கொடுத்தாய். சத்தத்துக்கு கீழ்ப்படிவேன் என்றும் வாக்கு கொடுத்தாய். கீழ்ப்படியாமை பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும். ஹல்லேலூயா. ரெண்டாம் சங்கீதத்தில் வாசிக்கிறவர்கள் குமாரனை கோ குமாரன் கோபங்களாமலும் வழியில் அழியாமல் இருக்கும்படி அவருடைய பாதத்தை முற்ற செய்யுங்க. கொஞ்ச காலத்தில் கோபம் பற்றி எரியும். அண்டி கொடுக்கிற யாவரும் பாக்கியவான்கள். கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளுங்கள். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் உத்தமம். அரபு நாடுகளிலே பாலைவனத்தில் வளர்க்கிற குதிரையை கடினமாக ட்ரெயின் பண்ணுவாங்க. ட்ரெயின் ட்ரைனிங் கொடுப்பாங்க. கீழ்ப்படிதான் பார்க்கறதுக்கு ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. ஒன்று ரெண்டு நாள் தண்ணி குடிக்கிறத விட்டுருவாங்க. அது பயங்கர தாகத்தில் இருக்கும்போது நல்ல நீர்நிலைகளுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. நல்ல தண்ணீர் களத்துக்கு கூட்டிகிட்டு போய் அது வாய் வைக்கிற இடத்துல விசில் அடித்து கமெண்ட் பண்ணுவாங்க. அது திருப்பி வந்துருச்சுன்னா அது ட்ரெயின் ஆகிட்டுன்னு அர்த்தம், கீழ்ப்படிதுன்னு அர்த்தம். ஒபீடியன்ஸ் இல்லைன்னா அதுக்கு மறுபடியும் ட்ரைனிங் கொடுப்பாங்க. கீழ்ப்படிந்து வந்த பிற்பாடு மறுபடியும் தண்ணிலாம் கொடுத்து அதை தேற்றுவாங்க. ஹல்லேலூயா. அப்படி தான் அதை டெஸ்ட் பண்ணுவாங்களாம். நீங்கள் நம்ம கீழ்ப்படுகிறோமா? யானை கீழ்ப்படிது? ஆச்சரியமாக இருக்குது. அன்றைக்கி நான் சமீபத்தில் ஒரு கா காரில் போயிட்டுருக்கேன். ஏத்தால ரெண்டு பேர் வராங்க. ஒரு வயசான அம்மா ஒரு யானையை ஓட்டிட்டு வராங்க. பாருங்க, யானை கீழ்ப்படிது, சிங்கம் கீழ்ப்படிது, புலி கீழ்ப்படிது, கட்டுப்பாட்டுக்குள்ள நிற்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்க கீழ்ப்படுகிறீங்களா? நூத்தி மூணாம் சங்கீதத்தில் அழகான வசனம் உண்டு. சமுத்திரத்தில் நின்று விளையாடும்படி உண்டாக்குற திமிங்கலங்களும் உண்டு. ஏற்ற வேளையில் ஆகாரம் கொடுப்பீன், அவை நோக்கி காத்திருக்கும். நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். நீர் கையை திறக்க நன்மையால் திருப்தி அடையும். எவ்வளவு நல்ல வாழ்க்கை. கீழ்ப்படிந்து வாழுங்கள், ஆசீர்வாதம் உண்டு. கீழ்ப்படிந்த ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாய் மாற்றினார். கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியுங்கள், இங்கே ஆசீர்வாதமா இருப்பீங்க. முடிவிலே பரலோக ராஜ்யத்தை தருவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நானும் நாங்களும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.